ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Pudugai Priya kitchen. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு ஆரோக்கியமான அடை தோசை, நார்மலாக அடை தோசைக்கும் இன்றைக்கி வந்து இதில் என்னென்ன சேர்த்துருக்கேங்கிறத இப்போ வீடியோவில் பார்க்கலாம். இது ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான அடைங்க. நான் சொல்கிறத விட நீங்களே வீடியோவில் பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது குழந்தைங்களுக்கும் நல்லது, பெரியவங்களுக்கும் நல்லது. இப்போ இந்த லாக்டவுனில் நமக்கு ப்ரோட்டீன் அதிகமாக வேணும், குழந்தைங்களுக்கு வந்து இம்யூனிட்டி பவர் வேணும். பாருங்கள், இதில் எல்லாமே இருக்குது. வாங்க பார்க்கலாம். இதுக்கு நாட்டு சக்கரை சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம ஒரு சத்தான அடை தோசை ரெடி பண்ண போகிறோம். பாருங்கள், இது வந்து பாலிஷ் தீட்டப்படாத மட்டை அரிசின்னு சொல்லுவாங்க. பழுப்பு நிறத்தில் இருக்குது பாருங்கள், தீட்டப்படாத அரிசி பாருங்கள், நேச்சுரலாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி அரிசிகளை தாங்க நம்ம அதிகமாக எடுத்துக்கணும். இது வந்து கருங்குருவை அரிசிங்கிறாங்க. இது வந்து ரொம்ப பெனிஃபிட்ஸுங்கிறாங்க, கொலஸ்ட்ராலை போக்குங்கிறாங்க. சுகர் பேஷண்ட் வந்து அதிகமாக எடுத்துக்கலாம், சுகர் ப்ராப்ளம் வராதுங்கிறாங்க. இது அதிகமாக எடுத்துக்க சொல்கிறாங்க. பொதுவாகவே நம்ம வந்து பாரம்பரிய அரிசிகளை வந்து நம்ம மறந்துட்டோம், நமக்கு தெரியாது. இப்போ வந்து பெரியவங்க சொல்கிறத பார்த்துட்டு இப்போ நம்ம சாப்பிட ஆரம்பிக்கிறோம். இப்போ இதை தேடி போய் நம்ம வாங்குறாங்க எல்லோரும். அது வந்து நம்ம சாப்பாட்டுக்கு வந்து நம்ம இன்னும் பழக்கப்படுத்தலை. அதாவது நம்ம சாதமாக வடித்து அதை சாப்பிட்டு பழகலை. அதனால் இப்போ இந்த மாதிரி அடை தோசையில் புட்டு, இந்த மாதிரி கொழுக்கட்டை, இந்த மாதிரி வெரைட்டிஸாக செஞ்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம். குழந்தைங்க சப்போஸ் இந்த அரிசி நம்ம சமைக்கும் போது டிஃப்ரெண்ட்டாக பார்த்தோன்னே சில குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. இப்போ இந்த மாதிரி இப்போ இதெல்லாம் அடையாக ரெடி பண்ணி கொடுத்துட்டோம்னா அவங்களுக்கு தெரியாது, கலரும் தெரியாது, நல்லா ஹெல்த்தி, நல்லா சாப்பிட்ருவாங்க. அதனால இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இது இட்லி அரிசி ஒரு பெரிய டம்ளர் பாருங்கள். பாசிப்பருப்பு சின்ன டம்ளரில் எடுத்திருக்கேன். துவரம்பருப்பு பெரிய டம்ளர். ஏன்னா உங்களுக்கு இந்த ரெண்டு அரிசி சேர்த்துருக்கோம். இட்லி அரிசி ஒரு பெரிய டம்ளர். இந்த மூணு டம்ளர் அரிசிக்கு துவரம் பருப்பு அதிகமாக இருக்கணும். அடைக்கு வந்து துவரம் பருப்பு தான் அதிகமாக இருக்கணும். பாசிப்பயிறு பாருங்கள், சின்ன டம்ளரில் எல்லாமே ஒரே அளவாக தான் எடுத்திருக்கேன். இந்த ரெண்டு டம்ளர் மட்டும் பெரிய டம்ளர். கடலைப்பருப்பு சின்ன டம்ளர். உளுந்தம்பருப்பு கம்மியாக இருக்கணும் உங்களுக்கு. பாருங்கள், இதுவும் சின்ன டம்ளரில் அரை டம் அரை டம்ளர் அளவுக்கு தான் இருக்குது. இது கருங்குருவை அரிசி, இதுவும் சின்ன டம்ளர். இது பழுப்பு பழுப்பு அரிசி பாருங்கள், தீட்டப்படாத அரிசி, இதுவும் சின்ன டம்ளர் தான். பாசிப்பருப்பு சின்ன டம்ளர். துவரம் பருப்பு மட்டும் பெரிய டம்ளரில் எடுத்திருக்கேன். ஏன்னா மூணு டம்ளர் அரிசிக்கு நம்ம துவரம் பருப்பு அதிகமாக சேர்த்துக்கணும். இது இட்லி அரிசி பெரிய டம்ளர் பாருங்கள். இப்போ மூணு டம்ளர் அரிசி ஆகிடுச்சு. அப்போ இதெல்லாம் கரெக்டாக போட்டால் தான் அது நல்லாயிருக்கும் அடை. இப்போ இதெல்லாம் ஒன்றா ஊற போட போகிறோம். ரெண்டு மணி நேரம் ஊறினா போதும். பெனிஃபிட்ஸ் அதிகங்கிறாங்க, எல்லாமே நம்ம எடுத்துக்கலாம்.
The multigrain நமக்கு ஆரோக்கியமானது, குழந்தைங்களுக்கும் அதிகமாக ப்ரோட்டீன் கிடைக்கும். நம்ம இது நல்லா ஹெல்த்தியாக செஞ்சு கொடுக்கலாம். இதை நல்லா ஒரு மூணு தண்ணி ஊற்றி நல்லா அலசிடலாம். அலசிட்டு ரெண்டு மணி நேரம் ஊற வைக்கணும். ஃபஸ்ட்டே நம்ம ரெண்டு தண்ணி மூணு தண்ணி ஊற்றி அலசி வச்சிட்டோம்னா உங்களுக்கு இந்த டஸ்ட்டெல்லாம் போயிடும். அதுக்கப்புறம் ஃபைனலாக தண்ணி ஊற்றிட்டு அந்த தண்ணியை நல்லா அலசிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து கிரைண்ட் பண்ணலாம். இப்போ இதை ரெண்டு தண்ணி மூணு தண்ணி ஊற்றி அலசிட்டு இதை வந்து நான் ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுருவேன். அதுக்கப்புறம் நம்ம வந்து அரைக்கலாம். இப்போ ஊறிடுச்சு, ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பராக ஊறிடுச்சு பாருங்களேன். நல்லா அலசிட்டேன் பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா ஊற்றி அலசிட்டேன். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இவ்வளோ அரிசி ஆயிடுச்சு பார்த்தீங்களா. இது வந்து நான் இப்போ ஆறு பேர்த்துக்கு நான் அளவு எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் உள்ள நபர்களை பொறுத்து நீங்கள் அந்த டம்ளர் அளவு காமிச்சதோட நீங்கள் அளவு குறைச்சி எடுத்துக்கலாம். நான் இது வந்து ஆறு பேர்த்துக்கு. சப்போஸ் மாவு மிச்சம் இருந்தால் கூட ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஊற்றிக்கலாம். ஆனால் வெங்காயம்லாம் கட் பண்ணி போடும்போது மாவு எவ்வளோ உங்களுக்கு தேவையோ நீங்கள் எடுக்கிற டயத்தில் அந்த வெங்காயம் போட்டுக்கோங்க. மீதி மாவுக்கு அப்புறம் கட் பண்ணி போட்டுக்கோங்க, அதுதான் நல்லாயிருக்கும். வெங்காயத்தோடு நீங்கள் போட்டு மாவில் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ரொம்ப புளிப்பாயிடும் உங்களுக்கு, அப்படியே முறை கூடி வந்துடும். அதனால எப்போவுமே அரைச்சி வச்சுட்டு உப்பு போட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் மாவை எடுத்துக்கோங்க. தேவைப்படுற அளவுக்கு நம்ம மாவை எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து வெங்காயம்லாம் போட்டுக்கணும். இப்போ உங்களுக்கு அந்த அளவு காமிச்சதுக்கு நான் வந்து ஒரு இருபது வரமிளகா, காஞ்ச மிளகா இருபது மிளகாய் எடுத்திருக்கேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இவ்வளோ அரிசி நம்ம பருப்பெல்லாம் போட்டிருக்கோம், அதனால் இருபது மிளகாய் இதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். பூண்டு பல் ஒரு இருபது பல் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். ஒரு ஸ்பூன், ஒரு பெரிய டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு எடுத்திருக்கேன். இந்த சோம்பு நல்லா வாசனையாக இருக்கும், நமக்கு எந்த இதுவும் இதாக இருக்காது, நல்லா வாசனையாகவும் இருக்கும், நல்லா ஹெல்த்தியானது. நம்ம சாப்பிட்ற அடைக்கி இந்த சோம்பு போடுறது ரொம்ப நல்லது. பூண்டும் போடுறது நல்லது. உங்களுக்கு இது கேஸ் ட்ரபிள் ஆகிடும். உங்களுக்கு பருப்பு நிறைய சேர்த்துருக்கோம், சில பேர்த்துக்கு அது கேஸ் ட்ரபிள் ஆகிருக்கும். அவங்க பூண்டு சேர்த்துக்கிட்டால் நல்லது பாருங்கள். இப்போ இந்த மிளகாய் இருபது மிளகாய் இதை வந்து நம்ம வந்து மிக்சியில் போட்டு நான் ஃபஸ்ட்டு ஒரு சுற்று சுற்றிக்குவேன். தண்ணி விட்டு குறகுறப்பாக அரைச்சிக்குவேன் இது மூணையும். அதுக்கப்புறம் இப்போ கிரைண்டரில் போடுறதா இருந்தால் நீங்கள் எல்லாமே மொத்தமாக போட்டுடலாம். இதை மிளகாயை கூட ஒரு பத்து நிமிஷம் நனைய போட்டு ஊற போட்டுருங்களாம். நான் வந்து ஊற போடலை, இதை மிக்சியில் அரைக்கிறதுனால தான் நான் தனியாக அரைச்சிக்குவேன் சின்ன குட்டி ஜாரில். இதை வந்து நம்ம வந்து இப்போ மிக்சியில் தான் நான் அரைக்க போகிறேன். அதனால் இதை தனியாக அரைச்சிட்டு இந்த பருப்பையும் குறை குறைன்னு அரைச்சி வச்சுக்கோங்க. அப்புறம் பெருங்காயத்தூள் நம்ம வெங்காயம்லாம் போட்டுக்கலாம். இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம்.
இப்போ பாருங்கள், நம்ம மாவு எவ்வளோ திக்காக அரைச்சிருக்கோம் பாருங்கள். ரொம்ப நைஸாக இல்லை, கொரகொரப்பாக, அதாவது ரொம்பவும் நெரு நெருன்னு இருக்கக்கூடாது. அடைக்கி எப்படி நம்ம அரைக்கிறோமோ அந்த மாதிரி. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இதில் பெருங்காயம் போட்டுக்கோங்க. பெருங்காயம் தான் அடைக்கு நல்லது. நம்ம பருப்பெல்லாம் சேர்த்துருக்கோம், நமக்கு நல்ல செரிமானத்துக்கு இது நல்லா உதவும். இப்போ நம்ம வந்து இந்த அடையை ஊற்றுறதுக்கு முன்னாடி எடுத்து வைக்கிறத கொஞ்சமாக கெட்டியாக இருக்கும்போதே நம்ம உப்பு போட்டு நல்லா கரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ கொஞ்சமாக உப்பு, இந்த மாவு பாருங்கள், நான் தேவையான அளவுக்கு எடுத்துக்கிறேன். இதில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்க போகிறேன். இவ்வளோ மாவு நான் எடுத்து வச்சுருக்கேங்க. இதை அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். இது வேணுங்கிறப்ப நம்ம தண்ணி விட்டு வெங்காயம்லாம் தாளித்து போட்டுக்கலாம். இதை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து மாவு கெட்டியாக இருக்குது. இப்போ நம்ம வந்து இந்த அரைச்ச விழுது, இந்த பாருங்கள், இதில் நம்ம மிளகாயெல்லாம் வச்சு அரைச்சோம்ல, அந்த தண்ணி இதில் ஊற்றிடுறேன். இன்னும் கெட்டியாக தான் இருக்குது, வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். இப்போ கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் கழுவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை பச்சையாக போட்டுடலாம். நான் இந்த மாவுக்கு தக்கன வெங்காயம் நறுக்கியிருக்கேன். இன்னும் தண்ணி கொஞ்சம் விட்டுக்கலாம். இந்த வெங்காயத்தை கொஞ்சம் இப்போ வதக்கி இதில் போடலாம். இப்போ நார்மலாக அந்த அடைக்கு கூட நம்ம வதக்க வேண்டாம். ஆனால் இந்த வடைக்கு இந்த அடைக்கெல்லாம் கொஞ்சம் வதக்குனா தான் நல்லாயிருக்கும். இப்போ இதில் கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். கடுகு உளுந்தம்பருப்பு போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம், இது ஒரு நாலு பெல்லாரி வெங்காயம் கட் பண்ணி எடுத்திருக்கேன். மீடியம் சைஸ் நாலு வெங்காயம் எடுத்துக்கோங்க. இப்போ வெங்காயம் விற்கிற வெ விலைக்கு நம்ம கொஞ்சம் கம்மியாக தான் போடணும். வெங்காயம்லாம் ரேட் அதிகமாகிடுச்சு. இப்போ தீபாவளி டைம் நெருங்கிறதுனால அதர் ஸ்டேட்லாம் நல்லா மழை பெய்யறதுனால வெங்காயம்லாம் ரொம்ப விலை ஏறிடுச்சு.
அதனால் அடைக்கு கொஞ்சம் குறைச்சி போட்டுக்கோங்க. ஆனால் அடைக்கு வெங்காயம் தான் நல்ல டேஸ்ட்டை கொடுக்கும். ஆனால் இப்போ விற்கிற விலைக்கு நம்ம வந்து இப்போ வாங்குறது ரொம்ப சிரமம். இப்போ தீபாவளிக்கு நம்ம ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கணும், வெங்காயம்லாம் வாங்கி வச்சுக்கணும். இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வதக்கி இதில் போட்டோம்னா நல்லாயிருக்கும். சில பேர் மஞ்சத்தூள் போடுவாங்க, நான் மஞ்சத்தூள்லாம் போடலை. அந்த பருப்போட கலரே உங்களுக்கு பாருங்கள், நல்லா நல்லா மஞ்சளாக இருக்குது. அவ்வளோதாங்க. இப்போ மாவில் போட்டுடலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ மாவில் போட்டுருவோம். நல்லா வாசனையாக இருக்கும், நல்ல ஆரோக்கியமான அடைங்க. பொதுவாகவே அடை வந்து நல்லா ஆரோக்கியம். ஆனால் இன்றைக்கி நம்ம போட்டிருக்க அந்த அரிசிகள் வந்து கூடுதல் பலன் நமக்கு அதிக ஆரோக்கியத்தை கொடுக்குது. புரோட்டீன், அதிக புரோட்டீன், குழந்தைங்களுக்கு ரொம்ப சத்தான அடை. நமக்கு இம்யூனிட்டி பவரை அதிகரித்து காமிக்கிறதுக்கு இந்த அடை வந்து உடம்புல நல்ல பலன் கொடுக்குது. நம்ம அதை நல்லா குழந்தைங்களுக்கு அடையை ஊற்றி காமிச்சிடலாம். இப்போ அரைச்ச உடனே ஊற்றலாம். பத்து நிமிஷம் வச்சுருந்து ஊற்றினா கொஞ்சம் நல்லாயிருக்கும். நான் அப்படி தான் இப்போ ரெடி பண்ணிட்டேன். இன்னும் ஒரு பத்து நிமிஷம் கழித்து நம்ம அடை ஊற்றலாங்க. பாருங்கள், மாவு இந்த கன்சிஸ்டன்சி தான் மாவு கரெக்டாக இருக்கும். இது இப்போ தேவையான அளவுக்கு நான் ஊற்றுறேன். இப்போ எங்கள் நாலு பேர்த்துக்கு இந்த அடை. அந்த மாவை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறமா ஊற்றிக்கலாம், வரும்போது யாராவது வந்தாங்கன்னா ஊற்றிக்கலாம். வெங்காயம் இதுக்கு தான் போட்டிருக்கேன், அந்த மாவுக்கு வெங்காயம் போடலை. நம்ம வந்து அதை எடுத்து ஊற்றும் போது போட்டுக்க வேண்டியதாங்க. இப்போ கல் நல்லா சூடாயிருச்சு. நல்லா எண்ணெயை ஊற்றி நல்லா அப்படி தொடச்சிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ அடை ஊற்றலாம். நல்ல வாசனையாக இருக்குது பாருங்கள், கலர்ஃபுல்லாக இருக்கா? நம்ம எதுவுமே இது பண்ணலை. சிம்மை குறைச்சி வச்சுக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் ஆகட்டும், திருப்பி போட்டுக்கலாம். இப்போ திருப்பி போடலாம். ஓரமாக இப்படி நல்லா ஃபுல்லாக எடுத்துக்கோங்க.
அடைக்கு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். சிம்மை மட்டும் குறைச்சி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், அடையை திருப்பி போடலாம். பாருங்கள், இன்னொரு அடையும் ஊற்றி காமிச்சிடுறேன். நல்லா வாசனையாக இருக்குது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு சட்னி நல்லாயிருக்கும், நாட்டு சர்க்கரையும் நல்லாயிருக்கும். பாருங்கள், நான் நாட்டு சர்க்கரை தான் வச்சுருக்கேன். பாருங்கள், சூப்பராக இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? பாருங்கள், இந்த அடை வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப நலம். ஏன்னா அவங்களுக்கு நல்ல ப்ரோட்டீன் அதிகமாக கிடைக்கும். இந்த அடையை வந்து பெரியவங்களும் சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கு இப்படி நம்ம இந்த அரிசிகளை இப்படி அடையாக செஞ்சு கொடுக்கலாம். கொழுக்கட்டை, புட்டு இந்த மாதிரி அவிச்சு கொடுக்கலாம். பாருங்கள், நல்லா மல்டிகிரெயின், நல்லா சத்துமிக்க ஆரோக்கியமான அடை காலையில் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் உங்கள் குழந்தைங்களுக்கும் நீங்களும் ஆரோக்கியமாக இந்த அடையை ஊற்றி கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.